தற்போது சமீப காலமாக வலைத்தளங்களில் அதிகம் பேசப்பட்ட விஷயம் பிக் பாஸுக்கு அடுத்து சிங்கப்பூர் அரசின் அறிவிப்புதான். சிங்கப்பூரில் ஆட்சி மொழியாக ஆங்கிலம், மாண்டரின், மலாய், Tamil ஆகிய மொழிகள் உள்ளனர். இதில் ஆங்கிலம் அனைவரும் தொடர்பு கொள்ளக்கூடிய மொழியாகவும், மாண்டரின் சீனர்களுக்கான மொழியாகவும், மலாய் மலேசியர்களுக்கான மொழியாகவும், Tamil அங்கு பெருமளவில் வாழும் தென்னிந்தியர்களுக்கான மொழியாகவும் உள்ளது. சில வருடங்களுக்கு முன்பு அங்கு குடியேறிய வட இந்தியர்களால் தமிழை ஆட்சி மொழிகளுள் ஒன்றாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் சிங்கப்பூரில் இருக்கும் வட இந்தியர்கள் அமைப்பின் மூலம் சிங்கப்பூர் அமைச்சகத்துக்கு கோரிக்கை விடுத்தனர். அதாவது இந்தியாவில் ஆட்சி மொழியாக ஹிந்தி இருப்பதாகவும், அது மட்டுமில்லாமல் அங்கு ஹிந்தி பேசுபவர்கள்தான் அதிகம் என்பதாலும் தமிழை சிங்கப்பூர் ஆட்சி மொழிகளிலிருந்து நீக்கிவிட்டு ஹிந்தியை ஆட்சி மொழிகளுள் ஒன்றாக அறிவிக்குமாறு வலியுறுத்தினர். ஆனால் சிங்கப்பூர் அரசோ, எங்களை பொறுத்தவரை இந்தியர்கள் என்றால் அது தமிழர்கள்தான், இந்திய மொழி என்றால் அது தமிழ்தான் என்றும், ஏனென்றால் சிங்கப்பூர் ஆங்கிலேயர்களிடம் விடுதலைக்காக போராடிய போது எங்கள் தோளோடு தோள் நின்று போராடியவர்கள் தமிழர்கள்தான், அவர்களை கௌரவப்படுத்ததான் தமிழை ஆட்சி மொழிகளுள் ஒன்றாக அறிவித்தோம், அதனை நீக்க முடியாது என்று பதிலடி கொடுத்துள்ளது. தமிழர்களுக்கும் சிங்கப்பூருக்கும் இருக்கின்ற தொடர்பு இன்று நேற்று வந்ததில்லை, சோழர் காலத்திலிருந்தே இருக்கின்றது. கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சோழ மன்னர்களில் சிறப்புமிக்க ஒருவரான ராஜேந்திர சோழன் ஸ்ரீ விஜயம் நாட்டை வெற்றி கொண்டு ஆட்சி அமைத்தார். இன்றைய இந்தோனேஷியா, மலேசியா ஆகிய நாடுகள்தான் அந்நாளில் ஸ்ரீ விஜயம் என்று அழைக்கப்பட்டது. இவ்வளவு ஏன், சிங்கப்பூர் என்ற வார்த்தை சமஸ்கிருதம் அல்லது தமிழில் இருந்துதான் தோன்றியிருக்கும் என நம்பப்படுகிறது. இரண்டு மொழிகளிலுமே சிங்க என்றால் சிங்கம், ஊர் என்றால் நகரம். சிங்கப்பூரை ஆண்ட பண்டைய Tamil அரசர்கள் அந்நகரில் சிங்கங்கள் அதிகம் உள்ள ஒரு பகுதியை நிறுவியிருந்தனர். அதனாலேயே பின்னாளில் இது சிங்கப்பூர் என்றானது. இதேபோல் தமிழ்நாட்டிலும் அதிக சிங்கங்கள் உள்ள ஒரு பகுதியை பராமரித்து வந்தனர். அதுவே இன்றும் மதுரை அருகே உள்ள சிங்கம்புணரி ஆகும். பதினெட்டாம் நூற்றாண்டில் இந்தியா மற்றும் சிங்கப்பூர் இரண்டுமே ஆங்கிலேயர்களின் ஆட்சியின் கீழ் வந்தது. ஆங்கிலேயர்கள் சிங்கப்பூரை ஒரு முக்கியமான வர்த்தக நகரமாக பயன்படுத்தி வந்தனர். அப்போது அங்கு வேலை செய்ய இந்தியர்கள், அதிலும் குறிப்பாக தமிழர்கள் அழைத்து செல்லப்பட்டனர். இவ்வாறுதான் தமிழர்கள் சிங்கப்பூரில் வாழத் தொடங்கினார்கள். பின்னாளில் சுதந்திர போரிலும் தமிழர்களே அவர்களுக்கு பெரிதும் உதவினார்கள். நம் நாட்டில்தான் தமிழையும் சரி தமிழர்களையும் சரி உரிய அங்கீகாரத்தோடு நடத்தாமல் திட்டமிட்டு புறக்கணிக்கின்றனர். ஆனால் இவர்கள் தமிழையும் தமிழர்களையும் எவ்வளவுதான் இருட்டடிப்பு செய்ய முயன்றாலும் Tamil என்றும் ஆதவனாய் பிரகாசிக்கத்தான் செய்யும். இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற Tamil சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Tamil Parambaryam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.